திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 27 முதல் 32, மீண்டும் 40 முதல் 41 முடிய. அந்நாட்களில் தலைமை குரு திருத்தூதர்களை நோக்கி, நீங்கள் இந்த இயேசு பற்றி கற்பிக்க கூடாது என்று நாங்கள் கண்டிப்பாய் கட்டளையிடவில்லையா? என்றாலும் எருசலேம் முழுவதும் நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள். மேலும் இந்த மனிதருடைய இரத்த பழியையும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்களே என்றார். அதற்கு பேதுருவும் திருத்தூதரும் மறுமொழியாக, மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும். நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்து கொண்ட இயேசுவை நம் மூதாதையரின் கடவுள் உயிர்த்தெழ செய்தார். இஸ்ரேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலது பக்கத்துக்கு உயர்த்தினார். இவற்றுக்கு நாங்களும் கடவுள் தமக்கு கீழ்ப்படிவோருக்கு அருளும் தூய ஆவியும் சாட்சிகள் என்றனர். இனி இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று திருத்தூதர்களுக்கு கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 15 தொடக்கம். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்று நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ உன் கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? வாழ்த்துக்கள். ஜீசஸ் ஃப்ரீக்ஸ் அப்படிங்கிற ஒரு நூல், அதனுடைய ஆசிரியர் டிஜோ டால்க் என்பவர். அவர் குக்கிலே சொல்லப்படுகின்ற ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிடுகின்றார். கம்போடியா நாட்டிலே இயேசு கிறிஸ்துவை முழு மனதோடு பின்பற்றி வாழ்ந்த ஒரு அருமையான குடும்பம். ஆனால் இயேசுவை பின்பற்றியதற்காக அவர்கள் அரசாங்கத்திடமிருந்து பல எதிர்ப்புகளை சந்தித்தார்கள். நிறைய சித்திரவதை அனுபவித்தார்கள். கைது செய்யப்பட்டார்கள். அதிகாரிகள் அவருடைய தந்தை, தாய், மகன் 3 பேரை நிறுத்தி நெத்தி பொட்டுல துப்பாக்கி முனையை வச்சு, நீங்கள் கிறிஸ்துவை பின்பற்றுகிறீர்கள், விட்டுவிடுங்கள். இல்லை, எங்களுக்கு அவரை மட்டும்தான் தெரியும், நாங்கள் அவரை தான் வழிபடுவோம். சரி, கேளுங்கள், நீங்கள் புதைக்கப்பட இருக்கும் குழிகளை நீங்களே தோண்டிக் கொள்ளுங்கள். எவ்வளவு கொடூரம்! அவர்கள் தோண்டினார்கள். அடுத்த அதிகாரி சொல்றார், சரி, நீங்கள் சுட்டு கொல்லப்படுவதற்கு முன்னால் உங்கள் கடவுளிடம் நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கின்றார்கள். அந்த சின்ன பையன் காட்டு பக்கத்தில் உள்ள காட்டுக்கு தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி எடுக்கிறான். உடனே அதிகாரி துப்பாக்கியால் சுட முயல்கின்றார். இதை அறிந்த தந்தை அந்த அதிகாரியை தடுத்து நிறுத்தி, வேண்டாம், விட்டுவிடுங்கள், நான் எனது மகனை அழைத்து வருகிறேன், நானே அழைத்து வருகிறேன். தந்தை மகனிடம் செல்லுகிறார். மகனே, இன்னும் சிறிது நேரத்தில் ஆண்டவர் நம்மை விண்ணக மாட்சி, விண்ணகத்திலே நமக்கென்று ஒரு நிலையான மாட்சி வரக்கூடிய ஒரு இடம் அங்கு இருக்கிறது, அங்கு அழைத்து செல்ல இருக்கிறார். இந்த வாய்ப்பை நாம் தவற விடலாமா? சரிப்பா அப்படின்னு சொல்லி வர்றான். 3 பேரும் 3 குழிக்கு முன்னால் நிற்கிறார்கள். அந்த சிப்பாய்கள் அந்த 3 பேரையும் துப்பாக்கியால் சுட்டு வீழ்த்துகிறார்கள். குழிக்குள் 3 பேரும் விழுந்து மடிகின்றார்கள். யோவான் நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குகிவர்.
கிறிஸ்துவுக்காக துன்புறுவோம், அவரது மாட்சியில் பங்கெடுப்போம். கிறிஸ்துவுக்காக துன்புறுவோம், அவரது மாட்சியில் பங்கெடுப்போம் என்று இந்த கம்போடிய நாட்டில் உள்ள கிறிஸ்தவ குடும்பம் நினைத்தது. அதே போல இன்றைய முதல் வாசகத்திலே வாசித்தோம், திருத்தூதர்களும் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பிறகு இதே கொள்கையை கொண்டிருந்தார்கள். இயேசுனுடைய உயிர்ப்புக்கு முன்னால் அவர்கள் ஓடி ஒளிந்தார்கள், ஓடி ஒளிந்தார்கள். பாடுகள் படுவதற்கு அஞ்சி தப்பித்து சென்றார்கள். ஆனால் இயேசுனுடைய உயிர்ப்புக்கு பிறகு பாடுகள் படுவதற்கும் இயேசுவுக்காக சித்திரவதை அனுபவிப்பதற்கும் அவர்கள் தயாராக இருந்தார்கள் என்பதை இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். திருத்துதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 40-41.
அவர்கள் திருத்தூதர்களை அழைத்து அவர்களை நைய புடைத்து இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமை சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள்.
பாத்தீங்களா, இயேசுனுடைய உயிர்ப்பை பற்றி போதிக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் நெருக்கடி கொடுக்கிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள், நைய புடைக்கிறார்கள், அடிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. அவமானப்படுத்தப்பட்டார்கள், ஆனால் அவர்கள் மகிழ்ச்சியோடு திரும்பி வருகிறார்கள். மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 10-12,
நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவைகளெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே. மகிழ்ந்து பேருவகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். இவ்வாறே
லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 22-23.
மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர்கள் என்று இகழ்ந்து தள்ளிவிடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும்.
அப்போ திருத்தூதர்கள் இதைத்தான் அவர்கள் பின்பற்றினார்கள். ஆண்டவருக்காக துன்பப்பட்டார்கள், கசையடி வேதனைகள், ஆனால் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் விண்ணகத்தில் அவங்களுக்கு பேறு பலன் கிடைக்கும், மாட்சி கிடைக்கும். கிறிஸ்துவுக்காக துன்புறுவோம், அவரது மாட்சியில் பங்கெடுப்போம். திருத்தூதர் பணிகள் 4ஆம் அதிகாரம் 2-3.
அவர்கள் மக்களுக்கு கற்பிப்பதையும் இறந்தோர் இயேசுவின் மூலம் உயிர்த்தெழுவர் என்று அறிவித்ததையும் கண்டு எரிச்சல் அடைந்து அவர்களை கைது செய்தார்கள். ஏற்கனவே மாலையாகிவிட்டதால் மறுநாள் வரை காவலில் வைத்தார்கள்.
அப்போ எரிச்சல் அடைந்து திருத்தூதர்கள் இயேசுவை பற்றி போதிப்பதை பார்த்து இந்த யூத சங்கத்தார், தலைமை குருக்கள், அதிகாரிகள் என்ன பண்ணாங்க? எரிச்சல் அடைந்து கைது செய்து காவல்ல வைக்கிறாங்க. நாமளும் ஆண்டவருக்காக நல்ல காரியங்களை செய்யும் பொழுது, ஆண்டவருடைய நற்செய்தியை நீ சொல்லும் பொழுது கைது செய்தால் நாம ஜெயிலுக்கு போக தயாரா இருக்கிறோமா? நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர். அப்ப நீதிக்காக நாம் நிற்கும் பொழுது சிறைச்சாலைக்கு செல்வதற்காக நாம் தயாராக இருக்கிறோமா? கிறிஸ்தவர்களாகிய நாம் அநியாயம் நடக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்கலாமா? நீதிக்கு அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும். நம்மை சுற்றி நடக்கின்ற அநியாயங்கள் நமக்கு தெரியும். வீடுகளிலே, சமூகத்திலே எவ்வளவு அநியாயங்கள் நடக்கிறது. பெண்களுக்கு எதிராக, சிறு பிள்ளைகளுக்கு எதிராக, இன்னும் பல்வேறு கோணங்களில் நாம் பார்க்கலாம். கொலை, கொள்ளை, சித்திரவதை, பாலியல் வன்கொடுமைகள், அப்ப எவ்வளவு நடக்குது. அப்போ அநியாயம், இந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் குரல் கொடுக்க வேண்டும். இதுதான் இயேசுனுடைய ஒரு பணி. இதை செய்யும் பொழுது நாம் சிறைக்கு சென்றாலும் நாம் மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும். ஏன்னா விண்ணகத்துல நமக்கு ஒரு பெரிய வீடு இருக்கு. விண்ணகம் ஆட்சி பெறுவோம், நாம் பேறு பெற்றவர்களாக மாறுவோம். எனவே கஷ்டப்படணும், வேதனைப்படுறத நம்ம அதை ஏற்றுக்கொள்ளணும், மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ளணும். எனக்கு நோய் இருக்கு, உடல் வியாதி இருக்கு, உபாதை இருக்குது, ரொம்ப வருஷமாக என்ன வாட்டிக்கிட்டே இருக்குதே, அதை நினைச்சு ஆண்டவர்கிட்ட நம்ம நன்றி செலுத்தணும். ஆண்டவர்கிட்ட நம்ம வேண்டணும். ஆண்டவருடைய உமது பாடுகளை நான் பங்கெடுக்கிறேன் என்று அதை நினைச்சு நம்மையே நாம் மன அழுத்தத்திற்குள் உள்ளாகக்கூடாது. ஐயோ எனக்கு இந்த வியாதி வந்துச்சு அப்படின்னு சொல்லி மனம் உடைஞ்சி அது திரும்ப ரெண்டாவது வியாதியாக மாறி கடைசியில் ரொம்ப பெரிய வியாதியாக மாறிவிடுகிறது. எந்த வியாதி வந்தால் என்ன, மகிழ்ச்சியாக ஆண்டவருக்காக நீ ஏற்றுக்கொள். உனக்கு விண்ணகத்திலே மாட்சி கிடைக்கிறது, நீ பேறு பெற்றவனாக மாறுவாய். அப்போ நாம இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் ஒரு சின்ன கஷ்டத்தை கூட ஏற்றுக்கொள்ள முடியல. இன்னைக்கு சமூகம் எல்லாம் ரெடிமேட், எல்லாம் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்னைக்கு அப்படி நம்ம இருக்கிற இடத்துல இருந்து எல்லாமே வந்துடும். நானோ டெக்னாலஜி அது போயிடுச்சு. சின்ன சின்ன இதுகள் பெரிய பெரிய பொருளாக பயன்படுத்தணும். இன்னைக்கு அதெல்லாம் போய் இன்னைக்கு சின்ன சின்ன நேனோ, ஒரு சின்னதுக்குள்ள எல்லாமே இந்த உலகமே அடங்கிரும். அப்படிப்பட்ட இன்னைக்கு உலக வளர்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அப்பவும் கஷ்டப்படுறது, துன்பப்படுறது யாருமே விரும்புறதில்லை இந்த காலத்துல. ஆனால் இயேசுவுக்காக, உண்மைக்காக, நீதிக்காக நீ கஷ்டப்பட வேண்டும். ஏனெனில் உனக்கு விண்ணரசில் மிகப்பெரிய பேறு கிடைக்கும், பெரிய பாக்கியம் கிடைக்கும். 18வது வசனம், திருத்தூதர் பணிகள் 4:18.
அதன் பின்பு தலைமை சங்கத்தார் அவர்களை அழைத்து இயேசுவை பற்றி எதுவும் பேசவோ கற்பிக்கவோ கூடாது என்று கண்டிப்பாக கட்டளையிட்டனர்.
கண்டிப்பாக கட்டளையிட்டாங்க.
அதற்கு பேதுருவும் யோவானும் மறுமொழியாக, உங்களுக்கு செவி சாய்ப்பதா, கடவுளுக்கு செவி சாய்ப்பதா?
உங்களுக்கு செவி சாய்ப்பதா, கடவுளுக்கு செவி சாய்ப்பதா? கடவுளுக்கு அல்லவா நாங்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்று அவர்கள் ஆண்டவருக்காக அந்த வேதனையும் அவர் செவிமடுத்து சிறப்பாக செயல்பட ஆரம்பித்தார்கள். திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 33வது வசனம்.
இவற்றை கேட்ட தலைமை சங்கத்தார் கொதித்தெழுந்து திருத்தூதர்களை கொல்ல திட்டமிட்டனர்.
கொல்ல திட்டமிடுகிற பாருங்க, அதையெல்லாம் திருத்தூதர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப உயிர்த்த ஆண்டவர் இயேசு உயிர்த்தது உண்மை. நீங்க எவ்வளவு எங்களை சித்திரவதை பண்ணாலும் பரவாயில்ல, நாங்க அதை சொல்லுவோம். என்ன நம்மளால இதை செய்ய முடியுமா? சில உண்மைகளை அரைகூவல் விடுத்து இந்த உலகறிய சொல்ல முடியுமா? இன்று உண்மைகள் மழுங்கடிக்கப்படுகிறது. உண்மையை சொன்னா இன்னைக்கு அடி மீதி உத உண்மையை சொன்னா. ஆனா பொய், போலி, அநியாயம் இன்னைக்கு எளிதாக பரவுகிறது. அதுக்கு தான் பாராட்டு விழா நடக்கிறது. ஆனா உண்மையாக இருக்கிறவர்களுக்கும் உண்மையை போதிக்கிறவர்களுக்கும் உண்மையாக நேர்மையாக நீதியின்படி நடக்கிறவர்களுக்கும் இந்த சமூகத்துல மதிப்பில்லை. ஆனால் நீ அதை பத்தி கவலைப்படாத. நீ அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நீ அடிபட்டாலும் பரவாயில்ல, உண்மை நீதிக்காக நீ குரல் கொடு என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு கற்றுத்தருகின்றார். இந்த நற்செய்தியில் கூட இதே அர்த்தத்தை தான் நாம் பார்க்கின்றோம். யோவான் நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 19வது வசனம், 18, 19.
நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்தில் நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறொருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டி செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிமைப்படுத்தப் போகிறார் என்பதை குறிப்பிட்டு அவர் இவ்வாறு சொன்னார்.
பேதுரு இறந்து எப்படி மாட்சிப்படுத்த போகிறார்? அப்போ ஆண்டவருக்காக நாம் துன்பப்படுவது என்பது நாம் ஆண்டவரிலே மாட்சி அடைகிறோம். அருமையா சொல்றார், இளைஞனாக இருக்கும்போது நாமளும் அப்படிதான், சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது நம்ம விருப்பப்பட்டதை செஞ்சோம். ஆனா வளர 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 நாம விருப்பப்படுறதை செய்ய முடியல, மற்றவங்க சொல்றத நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அப்போ அவர் ஆண்டவர் அருமையாக சொல்றாரு பார்த்தீங்களா, நீ இளைஞனா இருக்கும்போது ஃப்ரீயா இருந்த, ஆனா இப்போ அப்படி இல்லை, நீ மற்றவர்கள் சொல்வதை கேட்க வேண்டும், நீ உன் கையை விரித்து கொடுக்க வேண்டும், அவர்கள் உன்னை இழுத்து சொல்வார்கள் நீதிமன்றத்திற்கு, வேற வழி இல்லை, நீ எனக்காக நீ சாக வேண்டும், என்னுடைய மாட்சியில் நீ பங்கெடுக்க வேண்டும் என்று ஆண்டவரின் நற்செய்தியில அருமையாக உரைப்பதை நாம் பார்க்கின்றோம். 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 11வது வசனம். 2 தீமோத்தேயு 2:11.
பின்வரும் கூற்று நம்பத்தகுந்தது. நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம். அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு ஆட்சி செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவர் நம்மை மறுதலிப்பார்.
சரி, அப்போ நாம் அவரோடு இறந்தால் அவரோடு வாழ்வோம், அவரோடு நிலைத்திருந்தால் அவரோடு மாட்சியை நாம் பெற்றுக்கொள்வோம். எனவே கிறிஸ்துவுக்காக துன்புறுவோம், அவரது மாட்சியில் பங்கெடுப்போம். இரண்டாவது, அவருக்காக நீதிக்கு உண்மைக்கு குரல் கொடுக்கும் பொழுது சில நேரத்தில் சில தவறுகள் செய்ய நேரிடும். இயேசுனுடைய உயிர்ப்புக்கு நாம் சான்று பகரும் பொழுது, ஆண்டவர் இயேசுனுடைய நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது சில நேரத்திலே தவறு செய்து விடலாம். கடவுளுக்கும் உனக்கும் உள்ள உறவு முறிபடலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை தள்ளிவிடவில்லை, உன்னை வெறுத்து ஒதுக்குவதில்லை. மாறாக உன்னுடைய குற்றத்தை மன்னித்து ஏற்றுக்கொண்டு உன்னை உயர்த்துகிறார், உனக்கு மேன்மைப்படுத்துகிறார், உனக்கு மாட்சியையும் ஆட்சியையும் ஆடையாக அணிவிக்கின்றார். அதைத்தான் இந்த நற்செய்தி வாசகத்துல நாம வாசித்தோம். பேதுரு இயேசுவை 3 முறை மறுதளித்தார். அப்படிதானே? 3 முறை மறுதளித்தார். எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்ட்டு. மார்க்கு நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 66-லிருந்து 72 வரை உள்ள பகுதிகளிலே நாம் இதை வாசித்து பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு நற்செய்தியில பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்றாரு? யோவான் 21:15-17 வரை, நீ என்னை அன்பு செய்கிறாயா? என் ஆடுகளை பேணி வளர். அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ஆடுகளை பேணி வளர்னா என்ன அர்த்தம்? மத்தேயு நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 18-19.
எனவே நான் உனக்கு கூறுகிறேன், உன் பெயர் பேதுரு. இந்த பாறையின் மேல் என் திருச்சபையை கட்டுவேன். பாதாளத்தின் வாயில்கள் அதன் மேல் வெற்றி கொள்ளா. விண்ணரசின் திறவுகோல்களை நான் உன்னிடம் தருவேன். மண்ணுலகில் நீ தடை செய்யப்படுவது விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். மண்ணுலகில் நீ அனுமதிப்பது விண்ணுலகிலும் அனுமதிக்கப்படும் என்றார்.
பார்த்தீங்களா? பேதுரு பலவீனர் தான், பாவம் செய்தவர். ஆனால் மன்னித்து அவருக்கு மேன்மையை கொடுக்கிறார். இந்த திருச்சபையினுடைய தலைவராக உயர்த்துகிறார். திருச்சபையினுடைய முதல் தலைவர் யார்? முதல் திருத்தந்தை யார்? பேதுரு, புனித பேதுரு. விண்ணரசின் திறவுகோள்களை அவருக்கு கொடுக்கிறார். விண்ணரசனுடைய திறவுகோளே ராயப்பட்ட தான் இருக்கு, பேதுருட்ட தான் இருக்குது. அதே போல திருத்தந்தையாகிய அந்த பேதுருவுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். இந்த மந்தையை வழி நடத்தக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கிறார். நான் மந்தை ஆயர் ஆக இரு அவருடைய வழி வந்தவர்கள், இந்த பேதுருடைய வழி வந்தவர்கள் தான் திருச்சி வழி நடத்தக்கூடிய திருத்தந்தையர்கள். அப்போ எது சரி, எது தவறு, எதை மக்கள் கடைபிடிக்க வேண்டும், எதை மக்கள் கடைபிடிக்க கூடாது என்பதை யார் நிர்ணயிப்பது? திருத்தந்தை பேதுரு. அப்ப எவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுக்கிறார் பாருங்க ஆண்டவர் இயேசு. அப்ப பலவீனர்களாக இருந்தும் பலமுள்ளவராக மாற்றுகிறார், உயர்த்துகிறார், மேன்மையால் உயர்த்துகிறார். நாமும் அப்படித்தான். பல நேரத்தில் நாம எளியவர்களாக இருக்கிறோம், பலவீனர்களாக இருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை என்ன உதறி தள்ளிட்டாரே? இல்லை, அவர் உன்னை மேன்மைப்படுத்துவார். நீ இப்ப கஷ்டப்பட்டினா நாளைக்கு நீ உயர்வாய், வாழ்க்கையிலே வெற்றியை காண்பாய். மூன்றாவது, மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு கீழ்ப்படிவது அதுதான் சால சிறந்தது. இந்த முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம்.
அதற்கு பேதுருவும் திருத்தூதரும் மறுமொழியாக, மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும்.
பார்த்தீங்களா? கடவுளுக்கு தான் நாம கீழ்ப்படியணும். மத்தேயு நற்செய்தி 10ஆம் அதிகாரம் 28வது வசனம்.
ஆன்மாவை கொல்ல இயலாமல் உடலை மட்டும் கொல்பவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். ஆன்மாவையும் உடலையும் நரகத்தில் அழிக்க வல்லவருக்கே அஞ்சுங்கள்.
அப்போ நம்ம பல நேரத்தில் மனுஷர்களுக்கு பயந்து நடுங்கி அவர்களுக்கு கீழ்ப்படுகிறோம். ஐயோ அவங்க சொல்லிட்டாங்களே அப்படின்ட்டு. கவலைப்படாதங்க, அவங்களால உடலை மட்டும்தான் அழிக்க முடியும், ஆனால் உள்ளத்தை ஆன்மாவை அழிக்க முடியுமா? முடியாது. அது கடவுள் தான். அப்போ கடவுளுக்கு தான் அஞ்சு நடக்கணும். அப்போ கடவுளுடைய வார்த்தைக்கு தான் நாம் என்ன செய்யணும்? கீழ்ப்படிஞ்சு நடக்கணும். இந்த சமூகம் நிறைய காரியங்களை உனக்கு சொல்லலாம், ஆனால் கடவுளுடைய திருவுளம் எது? எதுக்கு நாம கீழ்ப்படிஞ்சு நடக்க போகிறோம்? சமூகமா, மக்களா, மனிதர்களா, கடவுளா அப்படிங்கிற குழப்பம். அப்போது நம்ம குடும்பத்திலையும் சரி, எந்த இதுலையும் சரி, என்ன நடந்தாலும் கடவுளுடைய திருவுளம் இருக்குதா, அதுக்கு தான் நான் கீழ்ப்படிஞ்சு நடப்பேன். கடவுளுடைய வார்த்தைக்கு தான் நான் கீழ்ப்படிஞ்சு நடப்பேன். மனுஷருடைய வார்த்தை அல்ல, அது மாறக்கூடியது, அது போலியானது, அது நிரந்தரமற்றது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை தான் உண்மையானது, உயிர் உள்ளது, மாறாதது. எனவே ஆண்டவருக்கு தான் நான் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். குடும்பத்தில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளாக இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஆண்டவருடைய வார்த்தைக்கு அவருக்கே நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவுக்காக துன்புறுவோம், அவரது மாட்சியில் பங்கெடுப்போம். ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்கும் பொழுது, நீதிக்காக உண்மைக்காக குரல் கொடுக்கும் பொழுது நாம் சில தவறுகள் செய்தாலும் ஆண்டவர் அதை மன்னித்து நம்மை மேன்மையாக உயர்த்துவார். மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம். ஆமென்.